600 தியேட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டைக்கும் 490 தியேட்டர்ஸ் மட்டும் தான் விசுவாசத்துக்கும் அப்படின்ற ஒரு பட்சத்தில் வந்து இப்போ வந்து நிலவிட்டு இருக்கு. ரீசன்ஸ் எல்லாமே இதுக்கு எல்லாம் ரீசன்ஸு யார் வந்து இந்த தியேட்டர்ஸ் எல்லாம் போய் மிரட்டினா, இல்லை யார் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அதிகார வர்க்கத்தையும் இல்லை வந்து தமிழ் சினிமாவின் ஆதிக்கத்தையும் உள்ள செலுத்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தியேட்டர்ஸ்லாம் வாங்கியிருக்கான்றத கண்கூடா வெளிச்சமாக இருக்கு.
இவங்களுக்கு தியேட்டரும் வந்து குறைவு. அதே நேரத்தில் Ajith தோட போட்டி போட்டு Rajini யோட படத்தை பெரிய அளவில் ஜெயிக்கவும் வைக்கணும். தியேட்டர் இல்லாத சூழ்நிலையில Rajini போன்ற ஒரு மாஸ் ஹீரோவுக்கு அத்தனை ரசிகர்களும் ஒட்டுமொத்தமாக திரையரங்குகளை நோக்கி படையெடுத்தாங்கன்னா தியேட்டர்ல வந்து டிக்கெட் கிடைக்காம கஷ்டப்படுவாங்க. இதனால Viswasam படத்திற்கு எதிராக ஒரு சில சதி வேலைகள் பண்ண ஆரம்பிச்சாங்க.
அதுவே மதுரைக்கு அந்த பக்கம், திருச்சி தாண்டி அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் Rajini சாருடைய கை ஓங்க வச்சுக்கிறாங்க சன் பிக்சர்ஸ் அப்படின்றதான். ஸோ ஏற்கனவே நம்ம வந்து சொல்லியிருந்தோம் கார்ப்பரேட் கிரிமினலிசம் பண்ண போகிறாங்க சன் பிக்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் வந்து இப்போ நிரூபணம் ஆயிருக்கு.
எண்ணிக்கை எப்பவுமே வாழ்க்கை முடிவு பண்றதில்ல, எண்ணம் தான் முடிவு பண்ணும். எண்ணம் போல் வாழ்க்கை. உன்கிட்ட படைபலம் இருக்கலாம், ஆனா உன்னை ஜெயிக்கிறதுக்கான காரணம் என்கிட்ட இருக்கு. காரணம் சரியா இருந்தா அந்த கடவுள் துணையா இருப்பார்.